Hi friends, welcome to TS jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே காம்போ செட் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். கோல்ட் டிசைனில் வர மாதிரி கோல்ட் பிளேட்டிங் பண்ணின ஹாரம் நெக்லஸ் கலெக்ஷன் தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 790 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு கேரண்டி ப்ராடக்ட் தான். நம்ம இது ரெகுலராக யூஸ் பண்ண மாட்டோம். ஃபங்க்ஷன் வேறு யூஸ் பண்ணுறதுனால 1 இயர் வரைக்குமே நம்ம கேரண்டி கொடுக்கலாங்க. இதுவுமே செம்ம ஹாட் சேலாக போயிட்டுருக்கிற லாங் ஹாரம் வித் நெக்லஸ் தான் பார்த்துட்ருக்கோம். உருவ வேணாம் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். நம்ம கழுத்தில் போட்டிருக்கும் போதுமே ரியல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். உங்களுக்கு நெக்லஸ் வித் ஹாரம் ரெண்டும் சேர்த்தியே 790 மட்டும்தான். அது இல்லாமல் கொரியர் சார்ஜ்னு எக்ஸ்ட்ரா எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். பேக் செயினோடவே உங்களுக்கு வந்துடும். இது வந்து நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரியில் கூட வாங்கிக்கலாம். நீங்கள் வீட்டுக்கு வந்து பணம் கொடுத்து வாங்கிக்கலாம். எக்ஸ்ட்ரா ஒரு 40 ரூபாயிலேருந்து 50 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இது எப்பவுமே ஹாட் சேலாக போயிட்டுருக்கிற இந்த டிசைனுமே இப்போ நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் ரீஸ்டாக் பண்ணி. இதுவுமே 790 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். லாங் ஹாரம், அது இல்லாமல் நெக்லஸ் எல்லாமே உங்களுக்கு பேக் செயினோட வந்துடும். உங்களுக்கு இதில் எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு டிசைன் போயிடலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா பார்வையாக இருக்கணும். ஒவ்வொருத்தர் சிம்பிளாக போட்டுக்கணும்னு நினைப்பாங்க, ஒவ்வொருத்தர் நல்லா பார்வையாக போட்டுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? ஒன்று போட்டாலும் நல்லா பார்வையாக இருக்கிற மாதிரியான ஹாட் சேலான செட்டு தான். மேங்கோ டிசைன் வச்சுட்டு கீழே நல்லா பெண்டன்ட்டுமே நல்ல பெரிய சைஸு. நெக்லஸ்மே போட்டிருக்கும் போது நம்ம கழுத்தை நிறைச்ச மாதிரி இருக்கும். ஹாரமே நல்ல லாங் ஹாரம் வித் பேக் செயினோடவே வந்துடுது. 790 நாங்கள் சொல்கிறது எல்லாமே ஆஃபருக்காக போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது ஐம்பொன்னில் வர ஹாரம் நெக்லஸ் வித் இயரிங் எல்லாமே சேர்த்து 999 ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோங்க. 1200 கொடுத்துட்டு இருந்தோம். எல்லாமே பொங்கலுக்காக தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஐம்பொன் இதில் வந்து உங்களுக்கு வாத்து டிசைன் வரும். ரெண்டு பக்கம் வந்து வாத்து வச்சுட்டு நல்லா பார்வையாக இருக்கும். ஐம்பொன்றனால உங்களுக்கு கல் எல்லாமே பியூர் ஏடி கல், multi colour, ruby with white, full ஒயிட்னு கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. 999. அது இல்லாமல் ஷிப்பிங் காஸ்ட் ஃப்ரீங்கிறது பெஸ்ட் ஆஃபர் தான். ஸோ உங்களுக்கு பிடிச்ச டிசைன் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். உருவ வேணாம் அப்படிங்கிறவங்களுக்காகவே இதுலேயே மேங்கோ டிசைனுமே அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு அதில் மயில்லாம் இருக்காது, மயில் இல்லாமையுமே இருக்குது. உங்களுக்கு கம்மலோடவே வந்துடுது. ரேட் வந்து 999ங்கிறது கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸ் தான். நீங்கள் ரீசெலராக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். டெய்லியுமே அப்டேட்ஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இந்தியா ஃபுல்லாக எங்கே இருந்தாலுமே நம்ம கொரியர் பண்ணி வச்சுருவோம். தமிழ்நாடு ஃபுல்லாமே நம்ம கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா செம்ம ஹாட் சேலாக போயிட்டுருக்கிற இன்னொரு டிசைன் தான் காட்ட போகிறோம். இப்போ பார்க்குறது மேங்கோ டிசைன். இதில் வந்து அட்டிகை மட்டுமே உங்களுக்கு 550 ரேட்டு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ அட்டிகை, லாங் ஹாரம், அது இல்லாமல் இயரிங் எல்லாமே சேர்த்து 999 ஃப்ரீ ஷிப்பிங்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். இதுலேயுமே வந்து உங்களுக்கு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது ஃபுல் ஒயிட்டு, இதில் ரூபி வித் ஒயிட்டு, மல்டி கலர்னு கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. எது வேணாலும் இந்த ஆஃபரை பயன்படுத்தி நீங்கள் வாங்கிக்கலாம். எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. எங்களோட யூடியூப் சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற கலெக்ஷன்லாம் உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும். ஐம்பொன்லேயே எங்ககிட்ட வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. 1 gram gold forming, AD collection, bridal செட்டுன்னு எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் குவாலிட்டியான ப்ராடக்ட்டை நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் போடுற கலெக்ஷன்லாம் ரெகுலராக நீங்கள் பார்க்க முடியும். கேஷ் ஆன் டெலிவரியில் நீங்கள் வாங்கிக்கவும் முடியும். நெக்ஸ்ட்டு போயிடலாம். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி காயின், அதாவது காசு மாலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுலேயே வித் நெக்லஸோடு வருது. அதுலேயுமே கல் வச்சுருக்காங்க, ஃபுல்லாக கல். இந்த Haram பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி காயின்லேயே இது நல்லா நெருக்கமாக வச்சு கொடுத்துருக்காங்க. இதில் தள்ளி தள்ளி வச்சுருப்பாங்க. நம்மக்கிட்ட இவ்வளோ நெருக்கமாக இருக்கிறதே 1100, அது இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.